மொரிசியஸ் இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு அழகிய தீவு நாடு. இங்கு தமிழர்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். முதற்காலம். மொரிசியஸை பழங்காலத்தில் அரபு மற்றும் மலாய் கடற்படையினர் கண்டுபிடித்ததாக நம்பப்படுகிறது. சிறிய தீவுகள் மட்டுமே இருந்தது. நிரந்தர குடியேற்றம் இல்லை. ஐரோப்பிய ஆட்சி தொடக்கம் முதன் முதலில் போர்த்துகீஸ் கடற்படையினர் வந்தனர். அவர்கள் தீவுகளை கடற்கடத்தல் நிலையமாக பயன்படுத்தினர். அதன் பின்னர் டச்சு ஆட்சி. மொரிஷியஸை அவர்கள் மொரிஷியஸ் என பெயரிட்டனர். Prince Maurice of Nassau. சில தொழில்கள் வளர்ந்தன. ஆனால் பிந்தைய காலத்தில் கைவிட்டனர். பின்னர் பிரெஞ்சு ஆட்சி வைல்டு பிரான்ஸ் என்ற பெயரில் மொரிசியஸை ஆட்சி செய்தனர். இந்தியாவிலிருந்து பணியாளர்களை தாசர்கள் கொண்டு வந்தனர். தமிழர்கள் இந்நேரம் முதல் தங்களின் முதற்கால குடியேற்றத்தை தொடங்கினர். அதன் பின் பிரிட்டிஷ் ஆட்சி பிரெஞ்சுகளை தோற்கடித்து மொரிசியஸை கைப்பற்றினர். அதன் பிறகு இந்தியாவிலிருந்து தொழிலாளர்கள் கூட்டமாக கொண்டு வரப்பட்டனர். தமிழர்களும் இந்தியர்களும் பெரும்பான்மையாக சேர்ந்து மக்கள் தொகையில் முன்னிலை பெற்றனர். மார்ச் 12, 1668 ஆண்டு மொரிஷியஸ் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றது. 1992ஆம் ஆண்டில் இது ஒரு குடியரசு ஆக மாற்றப்பட்டது. தமிழர்கள் மொரிசியஸில். தமிழர்கள் மொத்த மக்கள் தொகையில் 6 விகிதம் முதல் 10 வீதம் வரை உள்ளனர். தமிழர்கள் திறமை வாய்ந்த உழைப்பாளிகளாக அறியப்பட்டனர். எனவே அவர்களை கௌரவிக்கும் விதமாக மொரிசியஸ் அரசு மொரிசியஸ் ரூபாய் பணத்தில் தமிழ் எழுத்துக்களை அச்சிட்டு வெளியிடுகிறது. அவர்கள் தங்களின் கலாச்சாரம், மொழி, தர்மம், முருகன், மாரியம்மன், சிவன், விநாயகர் வழிபாடுகளை பேணியுள்ளனர். தமிழ்ச் சங்கங்கள் தீபாவளி, தைப்பூசம், பொங்கல் விழாக்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. பெல் பட்டனையும் அமுத்துங்க. நன்றி, வணக்கம்.